கொஞ்சம் பார்க்கணும், கைகள் கோர்க்கணும், ஜோடி சேர்ந்து.
சாப்பிடு.
Welcome back to Ambika's lifestyle Adeeva's kitchen art. Hi hello எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. இது வந்து ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை அன்றைக்கி எடுத்த vlog. பூஜை முடிச்சுட்டு என்னோடய தம்பி பையனை ஸ்கூலில் அட்மிஷன் போடுறதுக்காக கிளம்புறோங்க.
காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து இட்லியும் தக்காளி குருமாவும். மதியத்துக்கு ஃபுல்லாக வந்து செய்யணும். சாம்பார், வெண்டைக்காய் தயிர் குழம்பு, இது அவியலுக்கு பூசணிக்காய், இது எல்லாமே சேர்த்து ஒரே ஒரு அவியல், பீட்ரூட் தோரணம், அவ்வளோதான். இன்ஸ்டண்ட்டாக அவியல் செய்கிறதுக்கு எல்லா காயும் இதில் போட்டுட்டு தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகம் வச்சு அரைச்சிருக்கேன். இதை இதில் கொட்டி ஒரு விசில் விட்டு இறக்கிடலாம். தண்ணி வந்து சும்மா ஒரு கப் அளவு விட்டால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். உப்பெல்லாம் போட்டு இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இது மேலே லைட்டாக தேங்காய் எண்ணெய் விட்டு அப்படியே லாக் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான். வெந்ததும் பார்க்கலாம். இங்கே சாம்பார் சூப்பராக வெந்துருச்சு. சூப்பரான சாம்பார் ரெடி.
குக்கர்லேயே ரவா கேசரி செஞ்சேங்க, பட் அடி பிடிச்சிருச்சு.
வெண்டைக்காய் மோர் குழம்புக்கு பருப்பும் அரிசியும் அரைக்காமல் கடலப்பருப்பு அரிசி மாவு ரெண்டையும் ஒன்றா அப்படியே வச்சிடலாம்.
எல்லா சமையலும் முடிஞ்சிருச்சுங்க. என்ன செஞ்சேன்னா சாதம் எல்லா காயும் போட்டு ஒரு சாம்பார், ஒரு அவியல், ஒரு பீட்ரூட் தொக்கு மாதிரி சட்னி மாதிரி சொல்லலாம், ரசம், கேசரி, இது மட்டும்தான் வந்து செஞ்சேங்க. ரொம்ப சிம்பிள் தான். அப்புறம் அப்பளம் இதெல்லாம் பூஜையெல்லாம் முடித்ததுக்கப்புறமா ருத்ரன் குட்டி, எல்லோரும் என்னோடய vlog பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரியும், அவனை வந்து ஸ்கூல் அட்மிஷன் இந்த இயர்லேருந்து அவர் ஸ்கூலுக்கு போகிறாரு. சரி இன்றைக்கே வந்து அட்மிஷன் போட்டுடலாம், நல்ல டே அப்படின்னு சொல்லிட்டு அட்மிஷனுக்கு கிளம்பி.
அப்படின்னு சொல்லி இருக்கு. அவ்வளோதான்.
போதும் போதும் போதும், மாமா வச்சுட்டாங்கல்ல. என்னது வைக்கிறது மாமாக்கா? ஆ சரிந்தா. ம், இதெல்லாம் வைக்க கூடாது மாமாக்கு, இதுதான் வைக்கணும்.
மாமாவே
இது மட்டும் எடுத்து வை. இன்னும் மஞ்சள்லாம் வைக்க கூடாது.
ஏய், திண்ணூறு வைக்கணும்.
இது மட்டும் வை. ஆ இப்ப வை. ஆ இப்ப வை.
நல்லா படிக்கணும் சொல்லு.
நல்லா படிக்கணும்னு சொல்லு.
நானா ஸ்கூலுக்கு போகிறேன், நானா ஸ்கூலுக்கு போகிறேன்.
குடுடா.
ஓகே.
நான் வைக்கிறேன்.
ம், போலாமா?
பக்கத்தில் இருக்கிற ஒரு ஸ்டேட் போர்ட் ஸ்கூலில் தாங்க அட்மிஷன் போட்டோம். அவருக்கு பயமே கிடையாது. பிரின்ஸிபல் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் நல்லாவே பதில் சொன்னார். அதை முடிச்சுட்டு அப்படியே அவருக்கு தேவையான கொஞ்சம் திங்ஸ் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக் எல்லாமே ஸ்கூலில் கொடுத்துட்றாங்க. அதனால் டிஃபன் பாக்ஸ் அந்த மாதிரி குட்டி ஸ்நாக்ஸ் பாக்ஸு, டவல் அந்த மாதிரி எடுத்து கொடுக்கலாம் அப்படி சொல்லிட்டு அப்படியே கடைக்கு வந்துட்டோங்க.
கும்பிட்டுட்டு ரூமுக்கு வந்துடுங்க, வேலை இருக்கு.
எப்படியா?
Training super.
வெள்ளனா கும்பிட்டு ரூமுக்கு வந்துடுங்க.
ஆ,
உட்காந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா பார்த்துக்கோங்க.
இங்க பாரு, இப்படி தொடணும். அம்மாவுக்கு அத்தைக்கெல்லாம் கொடுக்கல, அம்மாவுக்கு அத்தைக்கெல்லாம்.
வேணாம் வேணாம், எங்களுக்கு அம்மாக்கு ஒன்று கொடு.
ஆ மேடம்.
சரி, அம்மாவுக்கு வேண்டாம்.
வேணாமா? வேண்டாம்.
கொடுக்கறதுக்கு முன்னாடியே வேண்டாம்.
பயம் அறியா கன்று அப்படின்னு சொல்லலாம். எங்கேயுமே பயப்பட மாட்டார். இந்த சிப்ஸு கூட அவரே போய் தான் ஆர்டர் பண்ணார். அந்தளவுக்கு வந்து பயம் இல்லாமல் இருக்கக்கூடியவன். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக like, comment, subscribe. Thanks for வாட்சிங்.